கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். வாழ்க்கையில பிரச்சனைகள், போராட்டங்கள்ன்றது எல்லாருக்குமான ஒன்று தான். இதுல ஏழை பணக்காரன், படிச்சவன் படிக்காதவன்னு எந்த பாகுபாடும் இல்லை. எல்லாரும் நம்மளுடைய வாழ்க்கையில வரக்கூடிய சவால்களை எதிர்கொண்டு தான் ஆகணும். அப்படி இருக்கும்போது வாழ்க்கையில ஒரு சிலர் மட்டும் அதுல வெற்றி பெறுறாங்க, பலர் தோற்று போறாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு ஆராய்ஞ்சு பார்த்தா அது ஒவ்வொருத்தரும் எப்படி எதிர்கொண்டு வாழ்றாங்கன்றதுல தான் அதோடைய ரகசியம் அடங்கி இருக்குது. பலர் தங்களுடைய பிரச்சனைகளை தடை கற்களா பார்த்துட்டு அதை தாண்டி முன்னேற முடியாம எதையாவது இல்லை யாரையாவது குறை சொல்லிக்கிட்டு வாழ்றாங்க. ஆனா வேறு சிலர் பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் படிக்கற்களா மாத்திக்கிட்டு முன்னேறி போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு சிலரை சோதனைகள் உருக்குலைக்கிறது, ஒரு சிலரை உருவாக்குது. இதுக்கு காரணம் அவங்கவுங்க அதை எதிர்கொள்ளக்கூடிய விதம்தான். நாம எப்படி இருக்கிறோன்றத இன்னைக்கு கொஞ்சம் நேரம் எடுத்து சிந்திப்போம். எம்மா ஒயிட்மோர் ஆதரவற்ற ஏழை பெண்களுடைய தாயாரா, அவங்களுடைய வாழ்வை வளம் பெற செய்யக்கூடிய உற்ற நண்பரா தன்னுடைய பணியை 1890வது வருஷம் அக்டோபர் 25வது நாள் ஆரம்பிச்சாங்க. அமெரிக்காவில் நம்பிக்கையின் வாசல் அப்படின்ற நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. ஏழைகளுடைய வாழ்க்கையில ஒளி பிறந்த நாள் அது. நம்பிக்கையற்று நடைப்பிணங்களா வாழ்ந்தவங்களுக்கு உயிர்ல உற்சாகம் வந்த நாள் அது. தங்க இடமில்லாம வீதிகள்லையும் சாலை ஓரத்துலையும் ஆதரவற்றவங்களா தங்களுடைய காலத்தை கழிச்சவங்களுக்கு இன்பம் பிறந்த நாள் அது. இப்படியாப்பட்ட மகத்தான பணியை அவங்க செஞ்சதுக்கு காரணம் என்ன தெரியுமா? 12 வருஷம் சரீர சுகவீனத்தினால மிகுந்த மனவேதனையோட வாழ்ந்து வந்தாங்க. தன்னுடைய வியாதியின் வீரியத்தினால அவங்களுக்கு வாழ்க்கை கசந்து போச்சு. மரிக்க விரும்பினாங்க. வாழ்க்கை கேள்விக்குறியானது. இனி வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை அப்படின்றப்போ வேத வசனத்தின் மூலியமா ஆண்டவருடைய அன்புனால தொடப்பட்டாங்க. விசுவாசத்தோட ஜெபிச்ச எம்மா ஒயிட்மோரை ஆண்டவர் அற்புதமா சுகப்படுத்தினாரு. இவரை கொண்டு தான் செய்ய போகக்கூடிய திட்டத்தை தெளிவா கற்றுக் கொடுத்தாரு. ஆண்டவருடைய சித்தத்துக்கு தன்னை அர்ப்பணிச்சாரு ஒயிட்மோர். தன்னுடைய செல்வங்களை எல்லாம் ஏழைகளுடைய நலனுக்காக செலவிட்டாங்க. ஏராளமான சமுதாய சேவைகள்ல தன்னை ஈடுபடுத்தினாங்க. கிறிஸ்துவனுடைய அன்பை வார்த்தைகள்ல பிரசங்கிக்கிறதை விட அதிகமா செயல்ல காட்டினாங்க. நடமாடக்கூடிய கிறிஸ்துவ போல தான் போற இடம் எல்லாமே நன்மை செய்யறவங்களா சுற்றி திரிஞ்சாங்க.
பெண்களுடைய முன்னேற்றத்துக்காக அரும் பாடுபட்டாங்க. பல குடும்பங்களுடைய ஏழ்மை நிலைகளை மாற்றி அவங்களுடைய வளர்ச்சிக்கு உதவி செஞ்சாங்க. குடும்பங்கள்ல இருந்து கைவிடப்பட்டு எதிர்கால திட்டம் எதுவுமே இல்லாம சாலையோரங்கள்ல அலைஞ்சிட்டு இருந்த பெண்களை தேடி கண்டுபிடிச்சாங்க. அவங்களுக்காக நம்பிக்கையின் வாசல் அப்படின்ற அமைப்பை ஏற்படுத்தி ஒரு புது வாழ்க்கையை கொடுத்தாங்க. எல்லாத்துக்கும் மேலா அவங்க வாழ்க்கைக்கு நம்பிக்கையை கொடுத்தாங்க. 1931வது வருஷம் அவங்க தன்னுடைய வாழ்வை இந்த உலகத்துல முடிக்கும்போது 100க்கும் மேற்பட்ட நம்பிக்கையின் வாசல் அமைப்புகள் உலகத்துல எல்லா இடத்துலையும் காணப்பட்டுச்சு. ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கை அப்படின்ற பயணத்துல நம்மளுடைய சவால்கள் வித்தியாசமானது தான். அது எல்லாம் நம்மளை பயமுறுத்தி படுகுழியில தள்ள காத்திருக்குது. ஆனா நம்மளை உண்டாக்குன தேவன் நம்மளுடைய சவால்களை விசுவாசன்ற போராயுதத்தினால எதிர்கொண்டு வெற்றி அடைய தான் விருப்பமுள்ளவரா இருக்கிறாரு. நம்மளுடைய சவால்களை பார்த்து அஞ்சி நடக்கும்போது நாம உருக்குலைந்து போகவும் முடியும். எத்தனை சோதனை வந்தாலும் கர்த்தர் மேல இருக்கக்கூடிய விசுவாசத்தினால தைரியத்தோட அதை எதிர்கொள்ளும் போது அந்த சவால்களால நாம உருவாகவும் முடியும். சோதனைகளை சாதனைகளா மாற்றியவங்களை தான் வரலாறு தன்னுடைய பக்கத்துல பொன் எழுத்துக்களால பதிச்சிருக்குது. சகோதரரே, ஆசியாவில் எங்களுக்கு நேரிட்ட உபத்திரவத்தை நீங்கள் அறியாதிருக்க எங்களுக்கு மனதில்லை. என்னவெனில், பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்றுப்போகத்தக்கதாக எங்கள் பலத்திற்கு மிஞ்சின அதிக பாரமான வருத்தம் எங்களுக்கு உண்டாயிற்று. நாங்கள் எங்கள் மேல் நம்பிக்கையாயிராமல் மரித்தோரை எழுப்புகிற தேவன் மேல் நம்பிக்கையாயிருக்கத்தக்கதாக மரணம் வரும் என்று நாங்கள் எங்களுக்குள்ளே நிச்சயித்திருந்தோம். அப்படிப்பட்ட மரணத்தினின்றும் அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பி இருக்கிறோம்னு பவுல் 2 கொரிந்தியர் 1:8-10 வரை உள்ள வசனங்கள்ல சொல்றத நாம கவனிச்சு பார்ப்போம். வாழ்க்கையில எப்படியாப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் உங்க நம்பிக்கை ஜீவனுள்ளவர் மேல இருந்தா நிச்சயம் நீங்க உண்டாக்கப்பட்ட நோக்கம் நிறைவேறி ஜெயம் கொள்ளுவீங்க. அப்படி நீங்க ஜெயிக்கிறவங்களா வாழ ஆரம்பிச்சா எம்மா ஒயிட்மோரை போல உங்களை கொண்டு தேவன் பெரிய காரியங்களை செய்வாரு. தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்திலாகிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர்னு 2 கொரிந்தியர் 1:4 சொல்லப்பட்டது போல போராட்டங்கள்ல ஜெயிச்சு மிகுந்த சவால்கள்ல வாழ்றவங்களுக்கு ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்களாக மாறுவோம். கர்த்தர் தாமே மகிமைப்படுவாராக. ஆமீன்.